Ante lingua gloriosi.
இறை இயேசு கிறிஸ்துவில் என் அன்பார்ந்த இறைமக்களே, இந்த 2024ஆம் வருடத்தின் தவக்காலத்திற்கு இறை இயேசுவின் ஆசீர்வாதத்தோடும் அருளோடும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அன்பானவர்களே, அகில உலகம் எங்கும் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் இன்று நாம் விபூதி புதன் அல்லது சாம்பல் புதன் என்ற நிகழ்வை நாம் சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். இந்த விபூதி அல்லது சாம்பல் என்பது பழைய ஏற்பாட்டிலே பல இடங்களிலே நாம் வாசித்தருகிறோம். குறிப்பாக தொடக்க நூல் 3வது அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று இதோ யாவே கடவுள் அங்கிருக்கிற ஆதாமை பார்த்து சொல்லியதாக நாம் வாசித்தருகிறோம். மேலும் இந்த விபூதி புதன் அன்று நம்முடைய நெற்றியில இந்த விபூதியானது பூசப்படுகின்றது. இது 1 மக்கபேயர் 3வது அதிகாரம் 46, 47வது வசனத்திலே பார்க்கின்றோம். ஆபத்து ஒன்று வரும் பொழுது இதோ அங்கிருந்த மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தங்கள் தலைகளிலே சாம்பலை எடுத்து பூசிக்கொள்வதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர்கள் ஜெபித்தும் கொண்டிருக்கிறார்கள். தானியேல், எஸ்தர், யோனா புத்தகங்களிலே நாம் வாசிக்கின்றோம். இவ்வாறு மக்கள் துன்பத்திலே இருந்த பொழுது எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? சாம்பலை எடுத்து அல்லது விபூதியை எடுத்து பூசிக்கொண்டு, அது மட்டுமல்ல அழுது புலம்பி ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூக்குரலிட்டு ஜெபிப்பதாக நாம் வாசித்தருகிறோம். அந்த பின்புலத்தோடு இறை இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த இறைமக்களே, இன்றைய நாளிலே நாம் திரும்பி வா திருந்தி வா என்ற தலைப்பிலே உங்களை சிந்திக்க நான் அழைக்கின்றேன். மத்தேயு 11வது அதிகாரம் 21வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து மக்களை பார்த்து சொல்லுகிறார், இதுபோன்று நான் வேறு மக்களுக்கு நான் சொல்லியிருந்தால், அதாவது அவர் கொராசின் மற்றும் பெத்சாய்தா நகரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அந்த ரெண்டு நகருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் திரும்ப அவர் அழைப்பு விடுத்திருப்பார் என்றால், நிச்சயமாக அவர்கள் உடனடியாக சாம்பல் பூசிக்கொண்டு அல்லது சாக்கு உடை அணிந்து கொண்டு இதோ ஆண்டவரை நோக்கி அழுது அவர்கள் புலம்பி அவர்கள் மனம் திரும்பி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார்.
ஆம், அன்பார்ந்த இறைமக்களே, யோவேல் அதிகாரம் 2 இறைவசனங்கள் 12 முதல் 18 முடியவும், மேலும் மத்தேயு 6வது அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள், 16 முதல் 18 வசனங்கள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி ஒன்றே ஒன்றுதான். நாம் ஆண்டவரை நோக்கி திரும்பி வர வேண்டும். அது மட்டுமல்ல, திருந்தி வர வேண்டும் என்று ஆண்டவர் கூப்பிடுகின்றார். இது நாம் சாதாரண ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளாமல் இதை நாம் ஒரு மனமாற்ற நிகழ்வாக நாம் எடுத்துக்கொள்ளவும். கடந்த வருடம் முழுவதுமாக நாம் பல்வேறு சிந்தனைகளிலே அல்லது பல்வேறு கொள்கைகளிலே பல்வேறு செயல்களிலே நாம் நம்மையே மாசுபடுத்தி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், சகோதரனே சகோதரியே, கவலை வேண்டாம், பயப்படாதே, இதோ மனம் திரும்பி நீ ஆண்டவரை நோக்கி திரும்பி வா என்று சொல்லுகிறார். உன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாவற்றையுமே ஆன்மாவை நோக்கி திருப்பு என்று ஆண்டவர் நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார். ஆன்மா பாழ்பட்டதென்றால், ஆன்மா மாசுபட்டதென்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு, கிறிஸ்துவ வாழ்வு உண்மையிலே பாழ்பட்டதாக போய்விடும். ஆகவே ஆண்டவரை நோக்கி இந்த தவக்காலம் முழுவதுமாக நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். ஆண்டவரே, மாசுபட்ட பாழ்பட்ட என்னுடைய ஆன்மாவை, கரைபடிந்த என்னுடைய ஆன்மாவை குணப்படுத்தியருளும் என்று அவரை நோக்கி நாம் ஜெபித்து கொள்ளுவோம். நாம் பூசுகின்ற அந்த விபூதியானது அல்லது சாம்பலானது அல்லது நாம் அணிந்து கொள்ளுகின்ற அந்த சாக்கு உடையானது அல்லது நம்முடைய தவத்திற்கு உதவி செய்கின்ற இது போன்ற உடைகள் ஆனது, மேலும் நாம் செய்கின்ற ஜெபம் அல்லது நாம் செய்கின்ற தவம், நாம் மேற்கொள்ளுகின்ற ஒருத்தல் முயற்சிகள், மேலுமாக நாம் இந்த தவக்காலத்திலே என்னென்ன முயற்சிகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நம் ஆண்டவரை நோக்கி சிறப்பாக இன்றைய சாம்பல் புதன் என்று நாம் வேண்டிக் கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்வாராக. ஆமென்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.